உங்களுக்கு நான் என்ன குறை வச்சேன்? சாப்பிடுறதுக்கு சாப்பாடு கொடுக்கலையா? தங்கறதுக்கு இடம் கொடுக்கலையா? நீங்க சந்தோஷமா இருக்கிறதுக்கு நான் இடைஞ்சலா இருந்தனா? ஏன் 25 வருஷ சர்வீஸ்ல இப்படி ஒரு காரியம் நடந்ததே இல்ல. 3 வருஷம் கூலி கொடுக்கலங்கிறதுக்காக மூணு வீட்டுக்காரர் பொண்டாட்டி சேலை தின்னு இருக்கீங்க. சரி, அதுக்காக ஏதாவது காரணம் சொல்லலாம். அந்த அம்மா உள்பாவாடை போய் தின்னு இருக்கீங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்ல? இதுக்கு நான் என்னடா பதில் சொல்லுவேன்? நீங்களே வாய் திறந்து பதில் சொல்லுங்க.
நீங்க எனக்கு ஒரு பதில் சொல்லுங்கண்ணே.
பாரு, இங்க ஒரு கழுத்தை குத்த வச்சு உட்கார்ந்துட்டு வாயை கிண்டது.
முதல்ல நான் கேக்குறது பதில் சொல்லுங்கண்ணே.
என்றா?
இங்க வாங்கண்ணே.
அட என்றா?
அட வாங்க.
அது என்னத்துக்கு என்ன கூப்பிட்ட?
அண்ணே, ஒரு சின்ன சந்தேகம்.
அது என்று அழைச்சு வாயா?
தண்ணி எப்படின்னா உண்டாகுது?
அது மாறது உண்டாகுது.
வானத்துல இருந்து எங்க வருது?
மலை மேல வருது, பள்ளத்துக்கு வருது, ஆத்துக்கு போகுது, கடலுக்கு போகுது.
மலையில இருந்து எங்க வருது? பள்ளத்துல இருந்து எங்க போகுது? ஆத்துல இருந்து எங்க போகுது? கடலுக்கு போகுதுல்ல? இத குடிங்க. இன்னைக்கு இதுல இதே தண்ணி தானே கடலுக்கு போகுது. அது என்ன உப்பு கறிக்கு?
அகத்திய முனிவர் தீர்த்தம் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு அலும்பானி பண்ற. ஆள விடுறா.
பதில் சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாதுடா.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா?
டேய், நான் பதில் சொல்ல முடியாதுடா.
சொல்லிட்டு போனேன்.
நான் பதில் சொல்ல முடியாது.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா இங்க இருந்து போக முடியாது.
சொன்ன கேட்டானா? டேய், கைய விடுறா.
பதில் சொல்லிட்டு தான் போனேன்.
டேய், கைய விடுறா.
சொல்லியா? ஐயோ
இந்த ஆறு கடலுக்கு தான் போகுது. கடலுக்குள்ள கொப்ப நண்டு வறுத்து தின்னுட்டு இருப்பான். அவன்கிட்ட கேடு பதில் சொல்லுவான்.
ஐயோ, பதில் சொல்லுங்கண்ணே.
4 வீடு வாங்கி திங்கிற நாய்க்கு பாலமே பாரு, பேச்ச பாரு, கொள்ள பாரு, ஏகத்தாளத்தை பாரு, லோலாய்த்தனத்தை பாரு.
கடல் தண்ணியா உப்பு கறிக்கினா? ஐயோ ஐயோ, காப்பாத்துங்க.
வந்தனா கூறு கிளட்டி மிதிச்சு போடுவேன்.
தோத்துட்டு தகராற பண்றீங்க. முடியாது முடியாது. ஐயோ, அடுத்து விடுங்கடா.
காக்கா வேண்டாம் காக்கா, என்கிட்ட இருக்கிறது ஒரே பம்பரம் தான் காக்கா. காக்கா காக்கா கொடுத்துரு காக்கா.
கவுண்டரியா
கவுண்டரியா கவுண்டரியா, அந்த தெய்வம் எங்களை எல்லாம் ஏமாத்தி பம்பரத்தை உடைக்க பாக்குறியா? நீங்க தான் எப்படியாவது எங்க பம்பரத்தை காப்பாத்துறீங்க. ஐயா ஐயா நீங்க ஐயா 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 ஐயா, எங்க அம்மாக்கு தெரியாம வாத்து முட்டையை திருடி வாங்கின பொம்பளை ஐயா, ஐயா காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா, காப்பாத்துங்க ஐயா, ஐயா ஐயா, காப்பாத்துங்க ஐயா.
ஏன் புள்ள, இந்த சின்ன பசங்களை ஏமாத்தி பம்பரம் விளையாடிக்கிட்டு இருக்கியா? வயசுக்கு வந்த பொண்ணு விளையாடுற விளையாட்டா இது?
அதானே
ஓய், அங்கே கேள்றா.
அதானே.
ஏய், நிறுத்துங்கடா.
சரி விடுங்கடா, பம்பரத்தை எடுத்துட்டு போங்கடா.
கவுண்டரே, பம்பர விளையாட்டுல ஜெயிச்சது நானு, தோத்தது இந்த பசங்க. உங்க வஞ்சாயத்தெல்லாம் இங்க செல்லாது. வேணா ஒண்ணு செய்யுங்க.
என்ன புள்ள?
இந்த பம்பரத்தை இந்த வட்டத்துக்குள்ள வைக்கிறேன். நீங்க ஆக்கர் போட்டு வெளியெடுத்து ஜெயிச்சிட்டீங்கன்னா இந்த பம்பரத்தை எல்லாம் இந்த பசங்கிட்டே கொடுத்துறேன். உங்க சௌரியம் எப்படி?
டேய், இந்த பம்பரம் எல்லாம்
இந்தாங்கய்யா, நான் தரேன். இந்தாங்கய்யா கயிறு.
சரி சரி. அம்மா ஆரம்பிங்க.
அப்பாடி.
கவுண்டரே நில்லுங்க. இந்த விளையாட்டுல மட்டும் நீங்க தோத்துட்டீங்க, உங்களை மல்லாக்கா படுக்க வச்சு உங்க தொப்புல சுத்தி என் பம்பரத்தை நான் சுத்த விடுவேன். அப்படி நீங்க ஜெயிச்சிட்டீங்கன்னு வைங்க, என் தொப்புல சுத்தி நீங்க விடுங்க. இதுதான் போட்டி. இப்ப விடுங்க.
மகளே.
ஐயா,
இந்த மேக்காலத்தோப்புல பம்பு செட் ஆஃப் பண்ண சொன்னே, ஆஃப் பண்ணியா?
இல்லைங்க ஐயா.
ஏன் ஆஃப் பண்ணல? ஏண்டா பம்பரம் விளையாடுறதா முக்கியம்?
ஐயா, ஐயா, ஆமையா, ஐயா, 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 ஐயா.
முதல்ல ஆஃப் பண்ணிட்டுல வரணும். போடா, எச்சப்ப நாட்டு வேலையெல்லாம் பண்ணிட்டு போடா. வணக்கங்க.
கவுண்டரே, இன்னைக்கு நீங்க தப்பிச்சிட்டீங்க. நாளைக்கு இந்த தெய்வான கிட்ட பதில் சொல்லியே தீரணும்.
மெதுவா மெதுவா, அப்படி சென்டர பாரு, சென்டர பாரு, குறிவை ஓங்கி குத்து. 18 பட்டிக்கு பஞ்சாயத்து பண்ற சின்ன கவுண்டர்னு பேரு வேற.
பாத்து பேசுற, 10 பேருக்கு முன்னாடி மானம் பெரும்பு.
என்னையா பாத்து பாத்து பேசுறது? கேவலம். பம்பரம் விளையாட தெரியல, இந்த லட்சணத்துல உன்னை நம்பி பந்தயம் வேற கட்டிட்டோம். அந்த பொட்டச்சு முன்னாடி எங்க மானம் இல்லையா போகுது? சரி, நான் சொல்றதை கேளு. வாயில வை.
ஏய்,
சாட்டுதாயா, நல்லா இறுக்கி சுத்து. ஆகட்டும்.
இது யாரா அந்த பையன்?
தெரியலங்க. பெரிய பொட்டிலாம் கொண்டாந்து இறக்கி இருக்கு. நான் நினைக்கிறேன்.
நீ ஒண்ணும் நினைக்க வேணாம், கேட் போடலாமா?
அதான் நினைச்சேன்.
தம்பி, நம்ம ஊர் தானுங்களா?
ஆமாய்யா. இங்க கூலி யாரும் இல்லையா?
அப்படின்னா என்னங்க?
இல்ல, இந்த ஊர்ல பொட்டி தூக்க ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
எத்தனை தருவீங்க?
10 ரூபா தரேன்.
10 ரூபா? விடுறா அந்த துண்டை, விடுறா. அதையும் தூக்கி மேல வைங்க. எந்த இடத்துக்கு போகணுங்க?
என் பின்னாடியே வாயா.
ஐயா நீங்க
இந்த காலத்துல எவன்டா பொட்டி தூக்குறது 10 ரூபா கொடுப்பான்? பேசாம வரணும்.
ஐயா என்னய்யா, ஐயா என்னய்யா, ஐயா ஐயா.
யோ, தீப்பெட்டி இருக்காயா? அம்மா, அம்மா, படிச்சு பாத்துருக்க மாட்டாங்க போல இருக்கு. யோ, இதான் என் வீடு, இறக்கியா?
பேசுன கூலி கைக்கு வரட்டுங்க, அப்புறம் இறக்கி வைக்கிறேங்க.
கபடி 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 கபடி.
ஏன் ஏன் பேசாம வா.
அண்ணே அண்ணே.
என்ன நொண்ணோ நொண்ணு பேசாம வாடா.
இல்லண்ணே, பெரிய பெரிய வீட்டுகள்ல கேட்ட மூடி வச்சிருக்காங்களே, அது என்ன?
திறந்து வச்சிருந்தா உன்ன மாதிரி இருக்குதுங்க, உள்ள போய் ஏதாவது கவிட்டு ஓடிட்டா அதுக்காக தான். பாரு, வீட்டுக்காரர் உட்கார்ந்து இருக்காங்க, கொஞ்சம் மரியாதையா வா. என்ன மரியாதையா? ஏன் படுத்துக்கியா? ஒழுங்கா வா, மானம் கெட்டு போயிரும்.
சேலைக்காரரே, நெகத்துல புள்ளி விழுந்தா துணி கிடைக்கும்னு முத்தமா சொல்லுச்சு. அதனால இந்த சேலையை எடுத்துக்கிறேன். விலைய பார்த்து சொல்லுங்க.
ஏனுங்கம்னே, நெகத்துல எத்தனை புள்ளி இருக்குதுங்க?
எண்ணி பார்த்தேன், 5 புள்ளி இருக்கு.
அடங்கொக்க மக்கா, 5 புள்ளி இருக்குதாண்டா.
இருக்கட்டும்.
சேலைக்காரர 5 சேலை கூட அம்மனுக்கு, அப்புறம் கூடவே 2 சேலை சேர்த்து கூட. அது என்ன திருத்திருன்னு பாக்குற? இவங்க மாமா சின்ன கவுண்டரு, இது வட்டாரத்துக்கே பெரிய புள்ளி, அதனால சொன்ன.
ஐயோ அண்ணே,
ஐயோ நாய, கூட வரும்போது நல்லா தாண்டா வந்த.
எனக்கு கை வரல கால் வரல எல்லாத்துலயும் புள்ளி புள்ளியா இருக்கனே.
அந்த புள்ளிக்கு சேலை கிடைக்கும், இந்த புள்ளிக்கு தொழுநோய் ஆஸ்பத்திரியில இடம் கிடைக்குதான்னு பாரு.
ஐயா போச்சு.
என்னடா?
ஏய் வடிவு, என்னடி பண்ணிட்டு இருக்க? என்னைய எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க?
டேய், உன்னை விட பெருசு ஒண்ணு வந்துருச்சு, நீ ஓடி போயிரு.
ஐயோ
என்னடி இதெல்லாம்?
திருவிழாக்கு கட்டிக்கிறதுக்கு ஒரு சேலை எடுத்தேன் சித்தி.
எடுப்படி எடுப்பு. நமக்கு சேர வேண்டிய சொத்தை ஊருக்காரங்களுக்கு கொடுத்துட்டு குமால போடுறான் உங்க மாமன். அதை கொண்டாடுறதுக்கு உனக்கு புது சேலை கேக்குதா?
ஏனாத்தா, அந்த பொண்ணு இப்ப என்ன செஞ்சுச்சு? ஆசையா ஒரு சேலை எடுத்துச்சு, திருவிழாவுக்கு கட்டிக்கலன்னு விட்டுரு, ஏதாவது விசேஷத்துக்கு கட்டிட்டு போட்டு அதுக்கு இந்த புடுங்கு புடுங்குறிய.
யோ, அழுக்கெடுத்தமா துவைச்சது கொடுத்தமான்னு உன் வேலையை மட்டும் பார்த்துட்டு போ. அத விட்டுட்டு மத்த விஷயத்துல தலையிட்ட அப்புறம் நடக்கிறத வேற.
வேட்டி 4, சரட்டு 2, தவசி துண்டு 2, அண்டடாயிரங்கடா.
அதான் அதை நான் போட்டுக்கிறேனுங்க.
ஒண்ணுதான் கேட்டா தவசி அண்டடாயிரு.
இந்த வெள்ளாவில் வந்த கணக்கெல்லாம் சரி பாரு, பெத்த கணக்குல ஒண்ணு தப்பி போய் தனியா புலம்பிட்டு இருக்கு, அத கணக்குல இருந்து விட்டுரு.
என்றா சொல்ற?
ஆறு சிறகு ரெண்டு, கடுகு போல கண்ணு ரெண்டு, ஈயடா இடிச்ச வாயான்னு ஈக்கெல்லாம் கதை சொல்லுவியே, இப்போ உன் வாய் தான் அத்தை இடிச்சு போயிருக்கு.
என்றா பெரிய பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இட்டுச்சன்னா கண்ணாமணி திரும்பி போகும். ஏன்டா பல்லு ரெண்டு எடுப்பா இருக்கிறது மட்டும் ஆளாளுக்கு பேசுவீங்களா?
என்னது ரெண்டு பல்லா? எல்லா பல்லும் தான் மாம்பட்டி மாதிரி நீட்டிட்டு நிக்குது.
சரதா இருக்கிக்கிட்டு விஷயத்தை சொல்லி காட்சி போடுவேன்.
இந்த பல்லுல கடிக்கிறது ஒண்ணுதான், கடப்பாறையில கிணறு வெட்டுறது ஒண்ணுதான்.
என்றா
ஓ என்ன எனக்கு ஒரு சந்தேகம்.
ஆரம்பிச்சிட்டியா?
தலையில முளைச்சா தலை முடின்னு சொல்றாங்க, கையில முளைச்சா கை முடின்னு சொல்றாங்க, கால்ல முளைச்சா கால் முடின்னு சொல்றாங்க, நெஞ்சில முளைச்சா
சரி. அடுத்து நீ என்ன கேட்க போறங்கிறது எனக்கு தெரியும். கேட்ட மகனை அசிங்க அசிங்கமா பேசி போடுவேன்.
அதுல என்ன, முகத்துல முளைச்சா முக முடின்னு தானே சொல்லணும், ஏன் தாட்டிக்கிறாங்க?
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
ஏன் மூளை என்ன?
மூளை என்ன முதுகுலயே வச்சிருக்க?
யாரடி
யாருடி இல்ல யாரு டாடா?
பிச்சு போடுவேன், கால வரைக்கும் போடுவேன். ஏண்டி உனக்கு என்ன தைரியம் இருந்தா என்ற காட்டுக்குள்ள பட்டி பாட்டி ஆடு
பட்டி போட்ட ஆடு இல்லையே, குட்டி போட்ட ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்குதே.
ஏலே, இந்த எகத்தாளம் எல்லாம் எந்த கிட்ட வச்சுக்காத, பல்லெல்லாம் ஏகிரி போயிடும்.
அதோ பல்ல பத்தி மட்டும் நீ பேசாத. என்னமோ பெருசா நல்ல பல்லு வச்சிருக்கிற மாதிரி என்ற மாதிரி ஒரு நாள் சிரிக்க முடியுமாத்தா? எங்க நீ சிரி?
ஏண்டா எம்பட செருப்பு கண்ணா?
ஐயோ காட்டாரி பல்லு.
ஆத்தா, குழந்தை பயப்படுறது வாய மூடாத்தா, உன்னால மூடவும் முடியாது. சத்தியமா இனிமே உன்னை நான் சிரிக்க சொல்லவே மாட்டாத்தா.
ஏன் ஆத்தா பல்லு அப்படி இருக்கு?
என்னமோ ஆத்தா பல்ல நான் அப்படி பண்ண மாதிரி என்கிட்ட கேள்வி கேட்கிற. வாயை வச்சு சும்மா இருந்தா தானே. தீபாவளி நாள் அதுமா போய் அவன்கிட்ட எகத்தாளம் பேசியிருக்கு. பட்டாசு கொளுத்தி அவன் ஆத்தா வாயில போட்டான். அன்னைக்கு செதறன பல்லு தான் இது.
இரு கழுத, இந்த வருஷம் பட்டாசு கொளுத்தி 1.5 வாயில போடுறேன்.
ஆத்தா என் வாயில வேண்டாம் பாரு, இவன் வாயில போடு.
ஐயோ இருங்கடா, அரியன் கோட கழுத்து இருக்கே. ஆள் ஆளுக்கு எப்படி காட்ட சொந்தம் கொண்டாடுறீங்களா?
சொந்தம் கொண்டாடுறதுக்கு நான் உன் மருமக பாரு.
என்றா சொல்ற?
இது வேறயா? அந்த ஆடு மேய்க்கிற புள்ள உனக்கு மருமகளா வர போகுதா?
ஏன்டா இந்த கத்து கத்துற? எனக்கு மருமகன் என்ன சொல்ற? அடியே, நான் மட்டும் உனக்கு மாமியார வாச்சன்னா அந்த வெடுக்கு வெடுக்கு நாட்டை இடுப்ப நம்ம கழட்டி ஒட்டியானம் பண்ணி போட்டுக்கோ சாக்குறத.
கேட்டுச்சா? உன் இடுப்பெலும்பு ஒடிச்சு ஒட்டியானமா பண்ணி போட்டுக்குமா?
ஏய், நான் மட்டும் உனக்கு மருமகளா வாச்சேன், உன் முதுகெலும்ப பொல பொலன்னு உதுத்து நூல்ல கோத்து மாலைய போட்டுக்குவேன், ஜாக்கிரதை.
ஐயோ அண்ணன் பயமா இருக்கு.
என்ன பண்றது, ரெண்டு எலும்பு கூடுக்கு மத்தியில வந்து மாட்டிட்டோம்டா.
என்றா முணுமுணுக்குறா?
உன் முதுகெலும்பு நூல்ல கோர்த்து மாலையா போட்டுக்குமா.
அப்படியா சொல்ற? அடியே, கண்ணா பின்னான்னு அலையிற கண்ணாமணி ரெண்டையும் தோண்டி கையில கொடுத்து போடுவேன். ஆமா,
எம்பட கண்ணு நீ நோண்டியா இல்ல உம்பட கண்ணு நான் நோண்டு? நானு நடக்கிறது நடந்த கடைசியில பாத்துக்கலாம்.
பயந்துகிட்டு ஓடிட்டா பாத்தியா?
ஆத்தா, பையனை கூட்டிட்டு போய் வேப்பல அடிக்கணும் போல் இருக்குது. நீ சிரிக்காத ஆத்தா, நாங்க போறதுக்கு அப்புறம் உங்களோட காட்டுக்குள்ள உட்கார்ந்து சிரி, நின்னுட்டு சிரி, சிரியோ சிரின்னு சிரி.
நேத்து பயிர் வச்ச வயக்காட்டுல இவ்வளவு தண்ணி இருக்கே, அழுகி போயிருச்சுன்னா என்னடா பண்றது?
யார் விட்டாங்கன்னு தெரியலீங்க.
என்னடா தெரியல? ஈச்சங்குச்சி மாதிரி கையும் காலையும் வளர்த்து வச்சிருக்கே தவிர மூளையை வளர்த்துக்கலையே. தோட்டத்துல யாருமே இல்லைங்கிற வாய்க்கால எவ்வளவு தண்ணி போகுது, பம்பு செட்ல யாரா இருக்கா?
தெரியலீங்கய்யா.
கொடைய மடக்கிறோம் மடைய. சீக்கிரமா போய் மடையை போ, தண்ணி நிறுத்துறேன்.
செத்துக்கிட்டு போக போறான். குழந்தை பையனை போட்டு எருமை அடிக்கிற மாதிரி அடிக்கிறீங்களே, அப்படி என்னையா தப்பு பண்ண?
குழந்தை மாதிரியா கேள்வி கேட்டான். வாயில கொழுக்கட்டையா வச்சிருக்க, என்ன சொல்லுடா.
வாயில எதுக்குடா கொழுக்கட்டை வச்சிருக்க? எனக்கு கேட்டானுங்க.
அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுங்க.
ஆனா ஒண்ணு,
ஆனா ஒண்ணுதாங்க, ஆவன்னா தான் ரெண்டு.
இனிமே அவன்கிட்ட துணி கொடுத்து அனுப்பிச்ச நீ ஊர்லயே இருக்க மாட்ட.
என்ன பண்ண?
நான் ஒண்ணுமே பண்ணல.
ஒண்ணுமே பண்ணலன்னா ஏன்டா ஊரே உதைக்க வருது?
இது என்னென்ன?
எலுமிச்சம்பழம்.
இதுக்கு முன்னாடி
எலுமிச்சங்காய்.
இது என்னென்ன?
வாழைப்பழம்.
இதுக்கு முன்னாடி
வாழைக்காய்.
இது என்னென்ன?
மாம்பழம்.
இதுக்கு முன்னாடி
மாங்காய்.
இது என்னென்ன?
தேங்காய்.
இதுக்கு முன்னாடி.
இத தன்னை கேட்டேன், இதுக்கு போட்டு அடிக்கிறாங்க.
அறிவு கெட்டவனுங்க, எவ்வளவு பெரிய ஒரு விஷயத்தை கேட்டிருக்க, இதுக்கு போய் உதைக்கிறாங்களே. அதாவது கழுது மேய்க்கிற பையனுக்கு இப்படி ஒரு அறிவான்னு உன் மேல எல்லாருக்கும் பொறாமடா.
அண்ணே
நீ சொன்ன வாக்கியத்தை தஞ்சாவூர் கோயில் கல்வெட்டுல வெட்டி வச்சுட்டு பக்கத்திலேயே நீ உட்கார்ந்துக்க. உனக்கு பின்னால வர்ற சந்ததிகள் அதை பார்த்து படிச்சு தெளிவா நடந்துக்குவாங்க.
உங்களுக்கு தெரியுது, அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது.
உனக்கு இன்னும் என்னென்ன தெரிய வைக்கிறேன் பார். அப்படியே இப்படி வா.
ஐயோ, என் பணத்துக்கு எவனும் பதில் சொல்ல மாட்டேங்கிறாங்களே.
கழுதியை கடிச்சிடாத. இனிமே ஏதாவது எடக்கு புடக்கா பேசி ஜனங்களோட வந்த மகனை சுடுபோட்டி வச்சு தோலை வெள்ளையாக்கிடுவேன்.
அண்ணாய்,
யாரு தெய்வானையா? என்ன மணி இவ்வளவு குச்சி ஓடியார?
என் தங்கச்சி படிச்சு போட்டு ஊர்ல இருந்து வரா.
அடம் கொக்கமக்கா.
அவ வரும்போது நான் கந்தலோட நின்னா பாவம் அக்கா கஷ்டப்படுதுன்னு நினைக்கும்ல, அதுக்கு தான் துவைக்க போட்ட துணில இருந்து ஒண்ணு வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
தேனமணி, தங்கச்சியை படிக்க வைக்கிறேன் படிக்க வைக்கிறேன்னு நினைச்சது சாதிச்சு புட்டியமணி. இந்த பாரு, உன் தங்கச்சி வர்ற இன்னைக்கு எவ்வளவு பட்டு புடவை போட்டு வச்சிருப்பா, நான் எடுத்து கொடுக்குறேன். இன்னைக்கு மட்டும் ஜோ ஜோ ஜோன்னு கட்டிட்டு போய் உன் தங்கச்சி முன்னால் இல்ல மணி.
ஐயோ அதெல்லாம் வேணாம், எனக்கு என்ற சளி போதும். ஏய் வாடி. ஏ பெருசு, வீட்டுல யாரும் இல்லையா?
ஏண்டி குத்துக்கல்லு மாதிரி நான் ஒருத்தி உட்காந்துருக்கணும்ல, உன் கண்ணுக்கு தெரியலையாக்கா?
நான் கல்லுங்க கூட எல்லாம் ஒண்ணும் பேசுறது இல்ல.
ஆடியன் சீமை சிரிக்கி சீரங்க பருப்பி எம்பட வீட்டுக்குள்ளே வந்து என்னையவே கண்ணுங்கிறியா? உன்ற ஆத்த ஆவடை இருந்தாலே வாயில்லா பூச்சி. நீ என்றா ஓட்டல் அடியோ முழுங்கின மாதிரி லொட லொடன்னு உருட்டிக்கிட்டு நிக்கிற. மாறுவீங்க வாராங்க, சித்த இறுக்கி கட்டிக்கிட்டு நில்லு. அதான் அந்த புதுச்சிருக்கே.
அவ ஒண்ணு சிரிக்கி இல்ல என்று தங்கச்சி டீச்சரு.
என்ன சாரு?
இதெல்லாம் எங்க உனக்கு புரிய போகுது? நான் பார்க்க வேண்டியவங்களை பார்த்து பேச வேண்டியது பேசிக்கிறேன். கவுண்டரே கவுண்டரே,
மதப்பு தான்.
டேபுல இங்க வந்தேன்னு அலை கொட்டிக்கிட்டு இருக்க.
நீங்க இருக்கிற தைரியத்துல என் தங்கச்சி படிக்க வச்சு போட்டேன். அப்படி ஒரு வச்சொல்லி பள்ளிக்கூடத்துல ஒரு வேலை வாங்கி கொடுத்து போட்டீங்கன்னா.
டேபுல நீ கெடுக்கிறது பத்தாதுன்னு ஊரு பிள்ளைகளை கெடுக்கிறதுக்கு இவ வேறயா?
இவ ஒண்ணு என்ன மாதிரி இல்ல, எங்க ஆத்த மாதிரி. காதுக்கு கூட கேட்காம மனசுக்குள்ளாரையே பேசிக்குவா. அதான் ஏற்கனவே சொல்லிருக்கேன்ல, இவளுக்கு தான் வேலை வாங்கி கொடுக்கணும்னு.
ஏ, ஏன் புள்ள போய் சொல்ற? எப்ப நீ சொன்ன?
தவசி, இவ பேச்ச நம்பாதீங்கடா. இவ தொல்லை தாங்க முடியாம போய்தான் அந்த வாத்தியார போய் சேர்ந்துட்டாரு. இவங்க சாவகாசமே நம்மளுக்கு ஆகாது.
ஏற்கனவே 2-3 பேருக்கு வேலைக்கு சொல்லியாச்சு. பஞ்சாயத்து போர்டு ஆபீஸுக்கு அங்க வாக்கலாம்.
எங்க வந்து பாக்குறது? என்னங்க ஒரு வயசு பொண்ணு எத்தனை இடத்துல வச்சு பாப்பீங்க? கால் மணி நேரமோ அரை மணி நேரமோ பாக்குறது இங்கே நல்லா வச்சு பார்த்து போடுங்க. அட வாப்புல.
அத்தோய், இவளை சமாளிக்க உன்னாலதான் முடியும், நீயே பாத்துக்கோ.
உங்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு எனக்கும் தெரியும்.
இந்த மாதிரி சும்மா என்ன தொந்தரவு பண்ணாத. ஏற்கனவே இருளாய் மையம் எனக்கு தான் அந்த வேலையை கவுண்டர் கொடுக்க சொன்னாலும் சொல்லி தொந்தரவு பண்றேன். நீ வேற தொந்தரவு பண்ற. இருக்க ஒரு வேலையை யாருக்கு போட்டு கொடுக்கணும் வேலை?
யோ, ஊருக்கே பெரிய மனுஷர் கவுண்டர். அவர் வீட்டுல கொத்தனார் வேலைக்கு இருந்து நீ 8 8 64 சரியா சொல் போட்டுன்னு சொல்லி கவுண்டர் கை காமிச்சு விட்டா நீ பிரசிடென்ட் ஆயிட்ட. இல்லக்கா பிரசிடென்ட் ஏதோ ஒரு ஜெண்டு. யோ, கவுண்டர் என் தங்கச்சிக்கு வீட்லயே வேலை வாங்கி கொடுத்து போட்டாரு. ஏதோ பெருந்தன்மைக்கா உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல் போட்டு போக சொன்னாரு. அக்கா சும்மா ரெடி. சோள கஞ்சி குடிச்சா பசங்களுக்கு பாடம் நல்லா சொல்லி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி போட்டு அவங்க ஆத்தா கிட்ட சொல்லி தினம் தினம் அரிசி சோறுக்கே ஏற்பாடு பண்ணிட்டாரு. அட அது மட்டும் இல்லையா, என் தங்கச்சிக்கு இந்த வேலை கிடைச்ச உடனே ஒரு நல்ல மாப்பிள்ளைய பார்த்து கட்டி விடணும்னு சொல்லி போட்டு 7 8 ஊருக்கு ஆரம்பிச்சுட்டு இருக்காரு. சும்மாரி நீ என்றானா கவுண்டர் வச்சு கூட கேட்காம ஒன்றரை வாட்டுக்கு வேற அவனுக்கு வேலை வாங்கி கொடுத்து போடுறேன்னு சொல்றேன். யோ, ஒண்ணு மட்டும் சொல்றியா, நாய் தான் வால் ஆட்டணும், வாலு நாய் ஆட்டக்கூடாது. போற பார்த்தா அடுத்த வாட்டி நீ பிரசிடண்ட் ஆக மாட்ட போல இருக்க. நீ வா வள்ளி, பக்கத்தூர் போய் கவுண்டர் வேற சொன்னா உனக்கு வேலை கொடுக்காம போயிருவாங்க. அவருக்கு அங்க எக்கச்சக்க ரெஸ்பெக்ட் இருக்கு. அக்கா ரெஸ்பெக்ட் இல்லக்கா ரெஸ்பெக்ட். 4 வார்த்தை சொல்லி கொடுத்தா போதும், மானத்தை வாங்குறியே.
ஏடா பழனிசாமி, கரடத்துல இருந்து ஊருக்கு கவுண்டர் தகராறு நமக்கு எதுக்குடா? பேசாம அந்த வேலையை அந்த பிள்ளைக்கு போட்டு கொடுத்துரு. என்ன சொல்ற? அம்மனி அம்மனே, நாளை காலையில சர்டிபிகேட் எல்லாம் கொண்டு கொடுத்து நீ வேலையை சேர்ந்துக்க. இந்த பாரு, சர்டிபிகேட் இல்லைன்னாலும் பரவாயில்ல, நீ வந்து வேலையை சேர்ந்துக்க.
என்ன சொல்ற?
நெசந்தானுங்க, நீங்க சொன்னதாக சொல்லி அந்த பிரசிடண்ட் ஐயாவை கலக்கு கலக்குன்னு கலக்கி தெய்வான தான் தங்கச்சிக்கு வேலை வாங்கி போச்சுங்க.
ஐயா வணக்கங்க.
வணக்கம். எப்படி தம்பி இருக்கிற? சௌக்கியமா?
நீங்க ஏற்கனவே எனக்காக சொன்ன அந்த வாத்தியார் வேலை.
அதை விடு தம்பி, இப்பதான் நான் எல்லாத்தையும் சொல்லிட்டு வந்தான். நீ நம்ம வீட்டு பிள்ளை மாதிரி, நம்ம காடு தோட்டம் தோப்பு தரவு எல்லாம் இருக்கு. அதை வந்து பாத்துக்க. உனக்கு என்ன தேவையோ அதை நான் செய்யறேன். பட்டுமா தம்பி? இதனால ஊர் ஜனங்களுக்கு தெரிவிக்கிறது என்னன்னா, அருக்காணி பேத்தி ஆவணமாக தெய்வான சக்கரை கவுண்டர் கிட்ட வாங்கின கடனை கொடுக்க முடியாதால போய் வந்து வைக்க சொல்லி இருக்காங்க. அதுக்கு எல்லாரும் வந்து சேர்ந்துருங்க சாமியோ.
இந்தப்பா நாங்க ரெண்டு பேரு ஓசில சோறு போடுறாங்களே.
ஏய், என்னடா ரெண்டு பேரு ஓசியில சோறு போடுறாங்க. இந்த அண்டா வாயை திறந்து இந்த பானை வயித்துல ஒரு வாரத்துக்கு கட்டலான்னு பாக்குறியா? இது மொய் விருந்து.
மொய் விருந்தா
வீடு வீடா போய் பிச்சை எடுக்கிறதுக்கு பதிலா வீட்டுக்கே கூப்பிட்டு பிச்சை எடுக்கிறது.
புரியலையே.
அடே, வாங்கின கடனை கட்ட முடியலன்னா ஊருக்காரங்களை கூப்பிட்டு நம்ம விருந்து போடணும். அவங்க சாப்பிட்டு போகும்போது இலைக்கடியில அவங்களால முடிஞ்ச பணத்தை வச்சுட்டு போவாங்க. மான வெக்கத்தை பார்க்காம அந்த எச்ச இலையை எடுத்து போட்டு அந்த பணத்தை எடுத்து வாங்கின கடனை கட்டணும். பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த தெய்வான பொண்ணுக்கு.